யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. எட்டினால் குடுமியை பிடி, எட்டாவிட்டால் காலை பிடி என இருக்கும் பழமொழி போல ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை கையாள வேண்டிய ஒரு நிலை ராஜபக்சேக்களுக்கு உருவாகிவிட்டது போல தெரிகிறது. இதனால் தான் நேற்றிரவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் ஒரு மூடிய அறை சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது போலும். சுமார் ஒரு மணி நேரமாக இருவரும் குசுகுசுத்த நிலையில் இந்த குசுகுசுப்புகளின் மையப்பொருளானது நிச்சயமாகவே எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தியது என்பது வெளிப்படையாகவே புரிந்து கொள்ளக்கூடியது. தமது தாமரை மொட்டு அணியில் ரணிலுக்கு கிட்டிய ஆதரவு கண்டு நாமல் பேபி போன்ற இளசுகளுக்கு பதற்றம் இல்லாவிட்டாலும் இலங்கை தீவின் அரசியலில் அதிகாரத்தை விட தயாராக இல்லாத விடாது கருப்பாக பல ஆண்டுகளாக சுற்றித் திரியும் ராஜபக்சேக்களுக்கோ, அதிலும் குறிப்பாக மஹிந்தவுக்கோ இது ஒரு பதற்றத்திற்குரிய விடயமாகவும், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கிடையில் தமது கட்சியையே முழுமையாக காணாமல் போகச் செய்யும் அளவுக்கு நெருக்கடிகளை உருவாக்கும் விடயம் என்பதும் தெரிகிறது. இதனால் தான் அவர்கள் தற்போது தமது தரப்பில் ஒரு வேட்பாளரை களமிறக்கிக் கொள்ளாமல் ரணில் ஆதரவு நிலையெடுத்தால் என்ன என சற்று மாற்றி யோசிப்பதற்கு ஆதாரமாக மஹிந்த ரணில் பேச்சு செய்தி வருகிறது. தமது அணியில் ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய ஒரு வெடிப்பு நிலை இருப்பது ராஜபக்சேக்களுக்கு தெளிவாக தெரிந்தாலும் கடந்த திங்களன்று இடம்பெற்ற தமது அணியின் பொலிட் பீரோ எனப்படும் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் இந்த அளவுக்கு அது பெரிதாக வெடிக்கும் என அவர்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தமது கட்சி சொந்த வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் முடிவை மறு பரிசீலனை செய்யுமாறு மஹிந்தவுக்கு தாமரை மொட்டின் முக்கிய முகங்களை கோரிக்கை விடுத்தமை ஒரு சவால் நிலையாகும். இவ்வாறான கோரிக்கைகள் ஒருபுறம் இருக்க, ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்த கட்சி உறுப்பினர்கள் மீது ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தாமரை மொட்டின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வெருட்டலை விடுத்த நிலையில் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து சாகரவை தூக்கிவிட்டு அந்த இடத்தில் ரணில் ஆதரவு ரமேஷ் பத்திரனவை நியமிக்கும் பிரேரணையொன்றை பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட குழு முடிவு செய்தவை இன்னொரு நெருக்கடி நிலையாகும். எனினும் இதுவரை இந்த விடயத்தில் விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத குறையாக தமது தரப்பின் வேட்பாளர் அடுத்த வாரம் பகிரங்கப்படுத்தப்படுவார் என சாகர காரியவாசம் தெரிவித்திருப்பது வேறு விடயம். இவ்வாறாக இலங்கை தீவில் நானாவிதமான தேர்தல் நெருக்கடிகள் நிலவிக் கொள்வதால் இந்த வேளையில் சின்னத்தம்பியின் வீட்டுக்கு பயணப்பட்டு செல்வது சரிப்பட்டு வராது என்பதாலேயோ என்னவோ இந்திய பிரியனர் நரேந்திர மோடியும் தனது கொழும்பு பயணத்தை ஒத்திவைத்திருப்பதாக தெரிகிறது. இந்த பயணம் குறித்த ஏற்பாடுகளுக்காக கடந்த ஜூன் 20 அன்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கொழும்புக்கு சென்று பேச்சுக்களை நடத்திய போதும் தற்போதைய தேர்தல் களத்தில் இவ்வாறான ஒரு பயணம் இடம்பெற்றுக் கொள்வதை தவிர்க்க கொழும்பும் விரும்புகிறது. அதேபோல இந்த சிக்கலுக்குள் மாட்டுப்படுவதை தவிர்க்க டெல்லியும் விருப்பப்படுவதாக தெரிகிறது. நேற்று இலங்கை கடற்பரப்பில் தமிழக கடற்தொழிலாளர்களின் படகு ஒன்றை srilanka கடற்படையினர் மூழ்கடித்த போது அதில் ஒருவர் பலியானதை அடுத்து டெல்லியில் உள்ள srilanka வின் ராஜதந்திரியை அழைத்த இந்திய வெளியுறவு அமைச்சு தமது ராஜதந்திர விசனத்தை வெளிப்படுத்திய நிலையில் மோடியின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டதான செய்தியும் வந்துள்ளது. இந்திய பிரியனர் வீட்டிலிருந்து இவ்வாறான ஒரு செய்தி வந்த பின்னணியில் இலங்கை தீவின் உள்ளூர் அரசியல் களத்தில் கட்சிகளின் தேர்தல் போட்டா போட்டிகளும் இடம்பெறுகின்றன. அந்த வகையில்தான் பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரை கடாச வேண்டும் என்ற அணி பெருப்பிப்பதைக் கண்டு தற்போதைய நெருக்கடிகளை தணிப்பதற்கு மஹிந்த என்ற பெரிசு முயல்வது தெரிகிறது. இதற்கிடையே கட்சியின் பொலிட்பீரோவை விசுவாசிகள் மற்றும் அடிபொடிகளால் நிரப்பியுள்ள நாமல் பேபி srilanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இரகசியமாக சந்தித்து பேசியதான கதைகளும் கிளம்பியுள்ளன. இந்த சந்திப்பு உண்மையில் இடம்பெற்றதா அல்லது இது ஒரு வலிந்து கொளுத்தி போடல் செய்தியா என்பது இதுவரை தெரிய வரவில்லை. எனினும் இந்த செய்தி உண்மையானால் எதற்காக சஜித் நாமல் சந்திப்பு இடம்பெற்றதென கேள்வி எழுப்பும் ரணிலின் ஆலோசகர் ஆசு மாரசிங்க எதிர்வரும் நாட்களில் ரணிலுக்கு சஜித் அணியிலிருந்து ஆதரவு கிட்டுவது குறித்த சில சிறப்பு செய்திகளுக்காக காத்திருக்குமாறு ஊடகங்களுக்கும் தீனி போட்டார். கடந்த புதன்கிழமை சஜித் அணியின் முக்கிய முகமான தலதா ஆத்துக்கோரலை ரணில் ஆதரவு சந்திப்பில் கலந்து கொண்டு விட்டு வெளியே வந்தபோது சில ஊடகர்களிடம் மாட்டுப்பட்ட நிலையில் ரணிலுக்கு சஜித் அணியிலிருந்து ஆதரவு உண்டு என்ற பிரதான செய்திகளும் வருகின்றன. ஆளுமை குறைபாடு உள்ளவர் என்ற விமர்சனத்தை பெற்ற சஜித் பிரேமதாசாவுக்கு இவ்வாறான பாதக செய்திகள் இருந்தாலும் இந்த தேர்தல் களத்தை மையப்படுத்தி srilanka வின் இன்ஸ்டிடியூட் ஃபார் ஹெல்த் பாலிசி அல்லது ஆரோக்கிய கொள்கைகளுக்கான நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புகளில் சஜித் பிரேமதாசாவுக்கு நிச்சயமாகவே ஒரு சாதக செய்தி இருந்தது. இந்த கருத்து கணிப்பில் சஜித் பிரேமதாசாவுக்கான வாக்காளர்களின் ஆதரவு முன்னரை விட 4% அதிகரித்து தற்போது 43 புள்ளிகளில் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆதரவு 6% வீழ்ச்சியடைந்து 30 புள்ளிகளாக பதிவாகி உள்ளதாகவும் இதே கணிப்பில் குறிப்பிடப்படுகிறது. அதுபோலவே தற்போதைய அரசு தலைவரான ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு முன்னரை விட 3% அதிகரித்தாலும் அவருக்குரிய ஆதரவு இதுவரை 20 புள்ளிகளாகவே பதிவாகியுள்ளது. இதேபோல srilanka பொதுஜன பெரமுன ஒருவேளை தமது சொந்த வேட்பாளரை களமிறக்கினால் அவ்வாறாக இறக்கப்படும் வேட்பாளருக்கு 7% ஆதரவு மட்டுமே கிட்டும் எனவும் இந்த கணிப்புகளில் எதிர்வு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறாக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தேர்தல் பரபரப்புகளில் ஈடுபட நாட்டின் காவல்துறை மாதிபர் தொடர்பான பதவி குழப்பங்களுக்கு தன்னிடம் எந்த ஒரு தீர்வும் இல்லை என srilanka வின் நாடாளுமன்ற சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனா கைவிரித்துள்ளார்.
இந்த விடயத்தில் தலையாரி ரணில் விக்ரமசிங்க கூறுவது போல srilanka உச்ச நீதிமன்றத்தின் பிரதம நீதிபதி ஜெயந்த ஜெயசூர்யாவுடன் தான் கலந்துரையாடிக் கொள்வதற்கு எதுவும் இல்லை என அவர் கைவிரித்ததுடன் உச்ச நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கை போட்டுத்தான் இந்த விடயத்திற்கு தீர்வு காண வேண்டும் எனவும் கூறுகிறார். இலங்கையில் நிரந்தரமாக ஒரு காவல்துறை மாதிபர் இல்லாமல் செப்டம்பர் 21 தேர்தலை நடத்த முடியாது என்ற வகையில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தில் சபாநாயகரும் உச்ச நீதிமன்ற நீதிபதியும் தமக்கிடையில் பேசி ஒரு முறையான முடிவை காண வேண்டும் என ஒரு பந்தை சபாநாயகரை நோக்கி அடிக்க, ரணில் அடித்த அதே பந்தை சபாநாயகர் இப்போது மீண்டும் ரணிலை நோக்கி அடிக்க தலைப்படுகிறார். நாட்டின் காவல்துறை மாதிபர் தொடர்பான பிரச்சனையை தீர்க்க தனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அவ்வாறாக தனக்கு அதிகாரத்தை வழங்கிக் கொள்ள srilankaவில் எந்த சட்டமும் இல்லை என கைவிரிக்கும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனா இந்த விடயத்தில் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும் என குறிப்பிடுவது ரணிலுக்குரிய இடித்துரைப்பு செய்தியாகும். இது எவ்வாறோ நாட்டின் காவல்துறை மாதிபராக தேசபந்து தென்னக்கோன் பதவியில் உள்ள நகர்வை எதிர்த்து கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தரப்பும் இளம் ஊடகர்கள் சங்கம் உட்பட்ட தரப்புகளால் தொடுக்கப்பட்ட மனு மீது உச்ச நீதிமன்றம் விதித்த ஒரு இடைக்கால தடையானது இவ்வாறான பின்னதிர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் இவ்வாறான முன்னதிர்வுகள் பின்னதிர்வுகள் எல்லாம் ஏற்பட்டாலும் இவ்வாறான நகர்வுகளால் உள்ளூர மகிழ்வடையும் ஒரு நபர் இலங்கை தீவில் இருக்கக்கூடும். பெயரிடல் எதுவும் இல்லாமல் ஒரு நபர் என இந்த பதிவு குறிப்பிட்டாலும் இவ்வாறு குறிப்பிடப்படும் வேளை பலரும் ரணில் விக்ரமசிங்கவை தத்தமது மனங்களுக்குள் நினைத்துக் கொண்டால் அவ்வாறான நினைப்புகளுக்கு இந்த பதிவு எந்த வகையிலும் பொறுப்பு ஏற்காது என்பதே இப்போதைய முடிவுரை செய்தியாகும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் சோவியத் ஒன்றிய அணி எதிர் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக அணி என இருந்த பனிப்போர் காலத்தின் பின்னர் முதன்முறையாக வரலாற்று ரீதியில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா மேற்பார்த்த மேற்குலக நாடுகளுக்கும் இடையிலான மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்றம் நேற்று இடம்பெற்றுள்ளது. பனிப்போர் காலத்திற்கு பின்னர் இடம்பெற்ற முக்கியமான இந்த கைதிகள் பரிமாற்றத்தில் மொத்தமாக 24 பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதில் 8 பேர் ரஷ்யர்களாக இருக்க ஏனையவர்கள் அமெரிக்கா உட்பட்ட மேற்குலக நாடுகளை சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை அதன் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நிருபர் இவான் கெர்ஸ்கோவிச் மற்றும் அமெரிக்காவின் ஈரூடக படையின் அதாவது மரைனின் முன்னாள் வீரர் போல் வீலன் ஆகியோர் உட்பட்ட சிலர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். 6 நாடுகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 24 கைதிகள் நேற்று துருக்கி தலைநகர் அங்காராவுக்கு விசேட விமானங்களின் மூலமாக கொண்டு செல்லப்பட்ட பின்னர் அங்கு கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. அதன் பின்னர் விடுவிக்கப்பட்ட அவர்கள் அனைவரும் தத்தமது நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அமெரிக்க கைதிகளை பொறுத்தவரை அவர்கள் உடனடியாகவே அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆண்ட்ரூ வான்படை தளத்தில் இறக்கப்பட்ட போது அங்கு அரசு தலைவர் ஜோ பைடனும் துணை அரசு தலைவர் கமலா ஹாரிஸும் அவர்களை வரவேற்றனர். அதேபோல நேற்று மாலையே மொஸ்கோவுக்கு திரும்பிய ரஷ்ய கைதிகளை அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் வரவேற்றார்.
ரஷ்யாவை பொறுத்தவரை அதன் FSB உளவுத்துறையின் கேணல் தர அதிகாரியான வாடிம் கிராஷிகோவும் அடங்கியுள்ளார். அமெரிக்கா, ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற இரகசிய பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரும் திரைமறைவு நகர்வுகளுக்கு பின்னரும் இந்த கைதிகள் பரிமாற்றம் உருவாகியுள்ளது. விடுவிக்கப்பட்ட ரஷ்ய கைதிகள் தமது தாய்நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தமைக்காக அவர்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்படும் என ரஷ்ய அரசு தலைவர் நேற்று உறுதியொன்றை வழங்கியுள்ளார். அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த புதனன்று ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் கொல்லப்பட்டமைக்கு ஒரு வான்வழி தாக்குதலை காரணம் என முதலில் குறிப்பிடப்பட்டாலும் தற்போது வெளியான புதிய தகவல்களில் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த இடத்தில் 2 மாத காலத்துக்கு முன்னர் பொருத்தப்பட்ட வெடிகுண்டு ஒன்று வெடித்ததால் அவர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2 மாத காலத்துக்கு முன்னர் ஹனியே தங்கியிருந்த விருந்தினர் மாளிகையில் குறித்த குண்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் ஹனியே தனது அறைக்குள் இருந்த வேளை அந்த குண்டு ரிமோட் எனப்படும் தூர இருந்து இயக்கப்படும் கருவி மூலம் வெடிக்க செய்யப்பட்டதாகவும் புதிய செய்திகள் வெளிவந்துள்ளன. இந்த படுகொலையை இஸ்ரேலின் மொசாட் அமைப்பு நடத்திய போதிலும் இஸ்ரேல் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. தாக்குதல் இடம்பெற்ற பின்னர்தான் இஸ்ரேலிய அதிகாரிகளால் மொசாட்டின் இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அமெரிக்காவுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த கட்டிடத்துக்கு வெளியிலிருந்து வான்வழியாக ஏவப்பட்ட உந்துகணை இல்லையென்றால் ஆளில்லா வான்கலம் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரானிய அரச ஊடகங்களும் ஹமாஸும் முன்னர் தெரிவித்த நிலையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் கடுமையான பாதுகாப்பில் இருந்த விருந்தினர் மாளிகைக்குள் எவ்வாறு வெடிகுண்டு ஒன்று பொருத்தப்பட்டது என்பது ஒரு முக்கியமான வினாவாகவும் பரபரப்புக்குரிய விடயமாகவும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் ராணுவ தளபதியும் யூத படைய வல்லுநர்களால் 9 உயிர்களை கொண்ட பூனை என வர்ணிக்கப்படுபவருமான முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டமை தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு அறிவித்துள்ளது. கடந்த 13ஆம் தேதியன்று கான்யூனிஸ் பகுதியில் உள்ள ஒரு வளாகத்தில் நடந்த தாக்குதலில் டெய்ஃப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் உரிமை கோரியிருந்தாலும் அவரது மரணத்தை ஹமாஸ் இன்னும் அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. 1965இல் கான்யூனிஸ் அகதிகள் முகாமில் பிறந்த முகமது டெய்ஃப் ஹமாஸின் ராணுவ பிரிவான இசாடின் அல் கசாம் பிரிகேட்ஸின் தலைவராக 2002ஆம் ஆண்டில் நியமிக்கப்பட்டிருந்தார். பல ஆண்டுகளாக இஸ்ரேலால் துல்லியமாக தேடப்படுபவர்களில் ஒருவராக காணப்பட்ட முகமது டெய்ஃப் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தனது ஒரு கண்ணையும் ஒரு கரத்தையும் ஒரு காலையும் இழந்ததாக கூறப்படுகின்றது. இதுவரை அவர் இஸ்ரேலின் 7 கொலை முயற்சிகளில் இருந்து தப்பியிருக்கின்றார். எனினும் இவ்வாறாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் டெய்ஃபின் மனைவி விடாத்தும் அவரது புதல்வன் அலியும் ஏற்கனவே கொல்லப்பட்டிருந்தனர். காசாவில் இருந்து ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழையும் சுரங்க பாதைகளையும் அல் கசாம் படைப்பிரிவின் முக்கிய ஆயுதமான கசாம் உந்துகணைகளையும் வடிவமைப்பதில் முகமது டெய்ப் முக்கியமானவர் என்பது முக்கிய விடயம். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முகமது டெய்ப் கொல்லப்பட்டமை உறுதியானால் அது ஹமாஸ் அமைப்புக்கு மிகப்பெரிய பேரிழப்பாக மாறும் என்பது நிதர்சனம். இவைதான் IBC தமிழின் செய்திவீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.